Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், மும்பை இந்தியன்ஸ் தான். அஞ்சு வாட்டி கப்பு ஜெயிச்சவங்க தான். எஸ், ஆறாவது வாட்டி கப்பு ஜெயிப்பாங்களா? ஒரு வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு வரும். இது என்ன இப்போ பேச போகிறேன்? Who is Bevon Jacobs? Yes, Michael Bevan தெரியும், ஆஸ்திரேலியா விளையாண்டவர். ரிட்லி ஜேக்கப்னு ஒருத்தர் இருந்தார், வெஸ்ட் இண்டீஸ் விளையாண்டவர். இவங்களாம் வேறு வேறு பிளேயர்ஸு. பட் நியூ சென்சேஷன், 22 வயசாவது நியூசிலாந்து பிளேயர் பெவன் ஜேக்கப். ஏன் அவர் அவ்வளோ பெரிய சென்சேஷன் ஆனார் இந்த ஒரு வாரத்தில்னா, மும்பை இந்தியன்ஸ் அவர் பேஸ் ப்ரைஸில் 30 லேக்ஸ்க்கு எடுத்திருக்காங்க. செகண்ட் டே வந்து குயிக் ரவுண்ட் ஒன்று நடக்கும், அப்போ எடுத்தது அது. லாஸ்ட்டில் எல்லாருமே அன்சோல்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறம். ஏன் இந்த பையன் ஸ்பெஷல் அப்படின்னா, Kane Williamson, Daryl Mitchell, Finn Allen, Michael Bracewell, இவங்களாம் எஸ்டாப்ளிஷ் நியூசிலாந்து பிளேயர். இவங்க எல்லாமே அன்சோல்டு. அந்த இடத்துல புதுசாக ஒரு 22 வயசு பையன் நியூசிலாந்து எடுத்திருக்காங்கன்னா எல்லாரோட கண்ணும் ஆச்சரியத்தோட பார்த்து, யார் அது, who is this அப்படின்னு. ஸோ அதனால் நானும் who is Bevan ஜேக்கப்னு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 22 வயசாகுது இந்த பையனுக்கு. டைனமிக் பேட்டிங் ஸ்டைல் வருது, power hitting ability super, right hand batsman, தேவைப்பட்ட right arm medium pace bowling கூட அவர் போடுவார். ஆக்சுவலாக ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவில் பிறந்தவர். அவர் 3 வயசு இருக்கும்போது ஃபேமிலியோட நியூசிலாந்துக்கு வந்துட்டாரா. ஆனால் இவங்களோட கசின்ஸ் எல்லாம் இன்னும் சவுத் ஆஃப்ரிக்காவில் தான் இருக்காங்களா. இவருக்கு இந்த ஆக்ஷன் எடுத்ததே தெரியாது. ஏன்னா டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கா நியூசிலாந்து எதுவும். சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து இவர் கசின், அவர் ஒரு ஜேக்கப்பா. அவர் பார்த்துட்டு இருக்கும்போது மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, உன்னை மும்பை இந்தியன்ஸ் எடுத்துட்டாங்க பண்ண. காத்தால இருந்துச்சு பார்த்தா, மெசேஜ் பார்த்தா மும்பை இந்தியன்ஸ் எடுத்துருக்கோன்னு. அப்போ தான் இவருக்கே தெரியுமா. அம்மா அப்பாலாம் கூப்பிட்டு நம்பலையா, எல்லாரும் சிரிக்கிறாங்களா, ஏய் போய் சொல்கிறேன் அப்படி இப்படின்னு. எனிவே, ஆக்லாண்ட் இவரை எப்படி தெரிய வந்ததுன்னா, இவர் ஆக்லாண்டு டொமஸ்டிக் வந்து ஹார்ட் ஹிட்டிங் எபிலிட்டி உள்ளவர். காட் அட்டென்ஷன் ஆக்லாண்டுக்கு விளையாடும் போது. எக்ஸ்ப்ளோசிவ் கேமியோலாம் இவர் பயங்கரமாக விளையாடலாம். T20னாலே கேமியோ தானே, அங்கே ஒன்றும் டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆங்கர் ரோல்லாம் தேவையில்லையா. Cameo and finishing games speciality அவர் அதானா. T20 இந்த வருஷம் சீசனில் 6 மேட்ச் விளையாடிருக்காரு T20, 134 run, strike ரேட்டாக 188.73. டெபு மேட்சே ஒரு ஆக்லாண்டுக்கு எதிராக 20 பாலில் 42 ரன் அடிச்சிருக்காரு. அந்த மேட்ச்சில் ஜிம்மி நீஷம்லாம் இருந்திருக்காரு எதிராக, அவரெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காரு. அண்ட் மும்பை இந்தியன்ஸ் வந்து ஆல்வேஸ் அவங்க வந்து they invest in big hitting ability, upcoming players and budding youngsters எல்லாம் அவங்க எப்போதுமே என்கரேஜ் பண்ணி சான்ஸ் கொடுப்பாங்க. அதில் சில எக்ஸாம்பிள் தான் ஹார்திக் பாண்டியா, கீரன் பொல்லார்ட், ஜஸ்பிரீத் பும்ரா போலிங் ஆகட்டும், குணால் பாண்டியா ஆகட்டும், மார்க்கோ ஜான்சன் அண்ட் இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாகவே அவங்கள ஸ்கவுட்டிங்னு நடக்கும் வச்சுருக்காங்க அவங்க. அதுபடி நியூசிலாந்து ஸ்கவுட்டிங் மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து ஜான் ரைட்டா. அந்த ஜான் ரைட் ஒரு காலத்தில் கங்குலி கேப்டனாக இருக்கும்போது இந்தியாவோட கோச் அவர். ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க இந்தியா. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஜான் ரைட். அப்புறம் தான் உங்களுக்கு கங்குலி, லக்ஷ்மண், ஹர்பஜன், கும்ப்ளே, ஜோகல் ஸ்ரீநாத், வெங்கடேஷ் பிரசாத், அதுக்கு முதல்ல கண்டினியூஸாக தோல்வியாக இருந்த டீம் திரும்பி பார்க்க வச்சது தான் அந்த ஜான் ரைட் தான் மெயின். அதில் இன்ஃபேக்ட் ஞாபகம் இருக்கு, கங்குலி கூட லார்ட்ஸ் கிரவுண்ட்லேருந்து பனியன்லாம் கட்டி வீணு சுற்றுவார் தெரியுமா. அப்போல்லாம் அவர் தான் நினைக்கிறேன் கோச் இந்தியாவுக்கு. அவர் தான் சொல்லியிருக்காரு, மும்பை இந்தியன்ஸ் இந்த பையனை எடுங்க, ரொம்ப ஏன்னா ஃபியூச்சர் 22 வயசு அவர் ஆகுது இல்லையா, அதனால தான். இது ஒரு அங்கே மட்டும் விளையாடல, இவருக்கு ஆஸ்திரேலியாவில் வந்து நமக்கு பேசிக்கலாக Big Bash, 100 cricket, Caribbean League, Pakistan Super League, Indian Premier League தானே தெரியுது. குயின்ஸ்லாண்டில் ஒரு T20 league இருக்குது, அது மாதிரி T20 maths.
அது ஆஸ்திரேலியாவில். அதில் குயின்ஸ்லாண்டுக்கு விளையாடும் போது குயின்ஸ்லாண்டில் நடக்கும் சவுத் பிரிஸ்பன்ற டீமுக்கு இவர் 40 பால் 100 அடிச்சிருக்காரு, 66 அட்டமால் டிமில்னு. அண்ட் அதுக்கப்புறம் அப்போ தான் நிறைய நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அந்த scouting network led by New Zealand captain John Wright. அந்த பையனை சொல்லியிருக்காப்ல ஜேக்கப், ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஓவர்சீஸ் பிளேயராக விளையாண்டேன் நான் அந்த பிரிஸ்பனுக்கு குயின்ஸ்லாண்டில். Stepping out of my comfort zone தான். நான் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்து வளர்ந்தவன். பட் அதை விட்டுட்டு இன்னொரு கண்ட்ரியில் போய் விளையாடும் போது அந்த எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு ஒரு மாதிரி நல்லா இருந்ததுன்னாரு சொல்லியிருக்காரு இன்டர்வியூவில். So Mumbai Indians eagerly waiting to join Mumbai இந்தியன்ஸ்னு. இதில் என்ன அவருக்கு ஒரு பியூட்டின்னு, அவர் சேரும்போது கிரண் போலார்டு சேரும் போதெல்லாம் அவர் யாருமே வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் அவ்வளோ கிடையாது. இங்கே லெண்டல் சிமன்ஸ் மட்டும் தான் நினைக்கிறேன் மும்பை. இவர் இப்போ வரும்போது மிச்சல் சாட்னரும் ட்ரெண்ட் போல்ட்டும் ஆல்ரெடி இருக்காங்க மும்பை இந்தியன்ஸில். ஸோ அவங்க கூட நல்லா கம்பெனி இருக்கும். நீங்கள் எடுத்தோடனே அவங்க அந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது அதான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வால்வ் ஆகி எல்லாரும் கூடயும் ஃப்ரெண்ட்லி ஆகிடுவாங்க. ஸோ மிச்சல் சாட்னர் ஸ்பின் ஆகட்டும், Trent Boult left arm fast bowler, அவங்க ரெண்டு பேரும் மும்பை இந்தியன்ஸ் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். அண்ட் ரோஹித் சர்மா அவர்கிட்ட கற்றுக்க முடியாததா, அவரே ஒரு டேரக்டரே போடலாம் அவரை பற்றி, அவரோட ரெக்கார்ட்ஸை பற்றி. Rohit Sharma everybody's favourite hit man. இந்த பையன் நிறைய கற்றுக்கலாம் ரோஹித் சர்மாட்ட இருந்து. அண்ட் பார்ப்போம். அண்ட் கேன் வில்லியம்ஸ் எல்லாம் அன்சோல்டு ஆன இடத்துல இவர் வந்துட்டு இருந்தார். இவரோட ஃபஸ்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இன்னிங்ஸ் தான், 199 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் 49.75, 2 50. அதில் 75 ஒரு வாட்டி, 79 ஒரு வாட்டி. அண்ட் வெலிங்டன்ற டீமுக்கு எதிராக அடிச்சிருக்காரு. இந்த மாதம் தான் எல்லாம் நடந்தது, ஆக்ஷனுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அதான். அண்ட் I was very excited. அந்த நியூஸ் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அத்தனை மைல்ஸுக்கு அப்புறம் என்ன எடுத்ததே எனக்கு தெரியல, என் கசின் சொல்லி தான் தெரியும்னு. Right, cricket is moving on. Information gather பண்ணி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் தான் சொல்லணும் இதை பற்றி. இது இல்லாமல் இவரை பற்றி ஏதாவது தெரியும்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். பொறுமையாக நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.